வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமானது தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கக்கூடிய மக்கள், அதே போன்று அரசு அதிகாரிகள் இல்லாதவர்களுக்கான இந்த உதவித்தொகையானது தற்பொழுது வழங்கப்பட்டு வரக்கூடிய நிலையில், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வரக்கூடிய மார்ச் 1ஆம் தேதி முதல் அனைத்து மகளிருக்கும் உதவித்தொகை வழங்குவதற்கான அந்த வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது சொல்லப்படுகிறது. அதற்கான பணிகளை தற்பொழுது தமிழக அரசு முன்னெடுத்து வருகிறது. வரக்கூடிய மார்ச் 1ஆம் தேதி திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் வருகிறது. அன்றைய தினத்தில் இந்த திட்டத்தினை அனைத்து மகளிருக்கும் விரைவுபடுத்துவதற்கு அந்த பணிகளானது திட்டமிட்டப்பட்டு வருகிறது. அதே போன்று அடுத்த வருடம் 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தல் வர இருக்கிறது. இதனால் அனைத்து பெண்களையும் கவரக்கூடிய வகையில் இந்த திட்டத்தினை விரிவாக்கம் செய்ய இருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. அது குறித்த அறிவிப்பு இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலோ அல்லது வரக்கூடிய பட்ஜெட் கூட்டத்தொடரிலோ இது குறித்த அறிவிப்பானது வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி முதல் வாரத்தில் தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. அப்போது இது குறித்த அறிவிப்பானது வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. பெண்கள் பொருளாதார ரீதியாகவும் யாரையும் சாராமல் இருக்க வேண்டும், அவர்களது உழைப்புக்கு அங்கீகாரம் அளிக்க வேண்டும் என்பதற்காக கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் தொடங்கி செயல்படுத்தப்பட்டு வருகிறது. 2023 செப்டம்பர் 15 முதல் இந்த திட்டம் தொடங்கப்பட்டு ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் பயனாளர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. தமிழக அரசு அறிவித்த பொருளாதார தகுதி பட்டியலுக்குள் வரும் பெண்கள் இந்த திட்டத்தில் தொடர்ந்து சேர்க்கப்பட்டு வருகின்றனர். திட்டம் தொடங்கும் போது 1,06,52,000 இருந்த பயனாளர்களின் எண்ணிக்கை தற்பொழுது 1,16,00,000 பேர் இந்த திட்டத்தில் பயன்பெற்று வருகின்றனர். தமிழ்நாட்டை தொடர்ந்து பல்வேறு மாநிலங்களும் இந்த திட்டம் தற்பொழுது செயல்படுத்தப்பட்டு வரக்கூடிய நிலையில் ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி வரவு வைக்கப்படுகிறது. ஆனாலுமே கூட இந்த மாதத்திலிருந்து பார்த்தோம்னால் முதல் வாரத்திலேயே வரவு வைப்பதற்கான அந்த பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த திட்டமானது விரிவுபடுத்தப்படும் என்ற தகவலானது தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. இது மகளிர் உரிமை தொகை குறித்து அறிவிப்பானது வரக்கூடிய பட்ஜெட் கூட்டத்தொடரில் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.